விழுப்புரத்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் தமிழக அரசின் தற்போதைய நிலைமையும் நிர்வாக திறனும் மக்களின் மதிப்பீட்டில் என்ன அளவுக்கு பாதிக்கப்படுகின்றன என்பதையும் வெளிக்கொண்டு வருகிறது. பொன்முடி போன்ற மூத்த திமுக அமைச்சர்களின் மீதான பொதுமக்களின் செயல்பாடுகள் அரசின் செயல்பாடுகளில் பலவீனங்கள் உள்ளதற்கான சுட்டுமாற்றமாகும். இதற்கு அரசியல், சமூக, நிர்வாக காரணிகள் பலவிதமான வடிவங்களில் தாக்கம் செலுத்துகின்றன. வெள்ள நிவாரணம் மற்றும் நிர்வாக தோல்வி. தமிழகத்தில் மழைநீர் மேலாண்மை கடந்த சில ஆண்டுகளாகவே அரசின் முக்கிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. குறிப்பாக சென்னை வெள்ளம் இரண்டாயிரத்து பதினைந்து, மழைநீர் வடிகால் அமைப்புகளின் குறைபாடுகள், திருவள்ளூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பாதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை முறையான முன்னெச்சரிக்கை இல்லை. இவற்றில் இருந்து எந்தவிதமான பாடங்களும் கற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை காட்டுகிறது இந்த விழுப்புர சம்பவம். மழை குறைந்த அளவிலேயே முக்கிய நகரங்கள் மற்றும் கிராமப்புறங்களில் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆவணங்களில் மட்டுமே நீர்நிலைகள் புனரமைக்கப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் மேலோங்குகிறது. மாவட்ட நிர்வாகம் தங்களை முழுமையாக முன்னெச்சரிக்கையுடன் பணியில் ஈடுபடுத்தவில்லை. பொதுமக்களின் கோபம், வெள்ள பாதிப்பின் நடுவே அரசியல்வாதிகள் மேடை பேச்சுகளிலும் பிரச்சார வேலைகளிலும் மூழ்கியிருப்பதால்தான் மேலும் தீவிரமடைந்தது. அமைச்சர் பொன்முடி மீதான சேறு வீச்சு மக்கள் கோபத்தின் உச்சம். அரசு நிர்வாகத்தில் மக்களின் எதிர்பார்ப்புகள் பூரணமாக நிறைவேற்றப்படாத போது அவர்கள் கேள்வி கேட்கத் தொடங்குகிறார்கள். மக்கள் சுதந்திரமாக தங்களின் பிரச்சினைகளை பிரதிநிதிகளிடம் தெரிவிக்க முயற்சித்தும் உரிய பதில்களும் தீர்வுகளும் கிடைக்காமல் போகின்றன. திமுக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் அதிகார துவாஜம் போல் செயல்படுகிறார்கள் என்ற புகார் நிலவுகிறது. இந்த சூழலில் மழைநீர் நிர்வாகம் குறித்த எளிய கேள்விகளுக்கு கூட தக்க பதில்கள் இல்லாத போது மக்கள் தங்களின் கோபத்தையும் விரக்தியையும் வெளிப்படுத்த வேறு வழியில்லாமல் திடீரென தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். சென்னையின் சாகச அரசியல் மற்றும் விளம்பர ஓட்டம். சென்னையில் தமிழக அரசின் முக்கிய தலைவர்கள், குறிப்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அவரது அமைச்சரவை பல முக்கிய பிரச்சினைகளை புறக்கணித்து தங்கள் சொந்த பகுதியில் மட்டுமே கவனம் செலுத்துவதால் பரபரப்புகள் அதிகமாகின்றன. சென்னை மாநகராட்சி மட்டும் அனைத்து உதவிகளையும் பெறுகிறது. பிற மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய கவனம் கிடைக்காமல் போகிறது. மேலும் திமுக அரசின் முக்கியமான ஊடக வலிமையாக திகழும் டிபிஆர் தகவல் மற்றும் விளம்பரத்துறை சுய விளம்பரத்தையே முன்னிலைப்படுத்தி மக்கள் மனதை கவர முயற்சிக்கிறது. வெள்ளத்தின் போது மக்களுக்கு உதவும் தரவுகளை பகிர்வதை விட முதல்வர் மற்றும் அமைச்சர்களின் செயல்பாடுகளை பெரிதுபடுத்துகிறது. மக்கள் நேரில் எதிர்கொள்ளும் சிக்கல்களை பற்றிய செய்திகளை மறைக்க முயற்சிக்கிறது. மக்களரசின் மோதல் நீண்டகால விளைவுகள். விழுப்புரம் சம்பவம் திமுக அரசின் மக்களிடம் குறைந்த ஆளுமை திறனை வெளிக்காட்டுகிறது.
அரசியல் நம்பிக்கை குறைதல். மக்களின் கோபம் அரசின் மீதான நம்பிக்கையை மேலும் பாதிக்கிறது. அமைதியான திருப்பு நோக்கம் தேவை. திமுக தன்னிலை அறிந்து மக்கள் நலனில் மாறுதல் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் இதனை பயன்படுத்தி அரசின் மீதான வேறுபாடுகளை பெருக்கி விடுவதை தவிர்க்க முடியாது. இது எதிர்க்கட்சிகளுக்கு அரசியல் ஆதாயமாக அமையலாம். முடிவில் திமுகவின் எதிர்காலம். இந்த சம்பவம் திமுக அரசுக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை புதிதாக புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. மழைநீர் மேலாண்மையில் சிறந்த திட்டங்களை துவங்க வேண்டும். ஊழல் குறைந்த நிர்வாக முறையை உருவாக்க வேண்டும். மக்களின் கோபத்தை அடக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிகாரிகளை நேரடியாக மக்களுடன் தொடர்பில் வைத்திருக்க வேண்டும். இதை உணர்ந்து செயல்பட்டால் திமுக தனது ஆட்சியை மீண்டும் மக்களால் மதிக்கச் செய்யலாம். இல்லையெனில் விழுப்புரம் போன்ற நிகழ்வுகள் மற்ற மாவட்டங்களிலும் நிகழலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.